ராஜா எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கானே இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா உள்ள.
பாப்பா பிறக்குமா இல்ல தம்பி பிறக்குமான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா நெஞ்செல்லாம் அடையுது, சத்தியமா முடியல.
இந்த பையன் இருக்குன்னா மீராமுத்துங்கிற பேப்பரை பக்கம் அவனுக்கு பேப்பர் சும்மா கிடக்க முடியல. இப்போ தான் ஒரு திவ்யா கூட டூயர் போட்டிருக்கேன். அதை உடனே எட்டு பண்ணி போட்டிருக்காங்க. எருமை மட்டும் பக்கம் அடுத்து குளிக்குமா மட்டும் வழங்கா பக்கம் மீரா முத்து காட்டா காற்று வாங்கிட்டு வழங்கா பக்கம் ஒரு தான் அரைஞ்சு கிடங்கலை. இல்லை படுக்க போகிறல நினை இல்லை வீட்டா பக்கமும் சும்மா கிடக்க முடியல. அது குளிக்குமா வாங்க.
சூடி தந்த சுடற்கொடியே.
மேகங்கள் என்னை தொட்டு போனதுண்டு.
சொக்கனுக்கு வாச்ச சுந்தரி.
இன்ஸ்டாகிராமில் இந்த பதியாக இருக்குன்னா இந்த மணி மணின்னு ஒரு லேம்போஸ் மண்டையன் இருக்கான் பாருங்க. ஆப்பா மண்டையன், திருவோட்டு மண்டையன். அந்த மண்டையனுக்கு ஏன் மண்டை போக்கலாம். இல்லை இல்லை ஒரு ஏதோ ஒரு மதில் செவுரு மாதிரி நின்று அதிலேயே வீடியோ போடுறீல. அது எந்த காலத்து ராஜா கட்டின கட்டடமோ தெரியல. அந்த ஏற்பட்டா போக்கலாம் மாதிரி அதுலேருந்தே வீடியோ போடுறான். இல்லை கழுதை கட்டா குட்டி செவரு, நீங்கள் கட்டா மதில் செவரால. அட ஈடுபட்ட எருவ மாட்டு போக்கலாம். இல்லை அது எந்த ராஜா கட்டினா மதில் செவரால அதை இடிச்சு கூட்டுறாங்க வழங்கா போக்காமறான். ஒரு அரைச்சி கிடங்கோ ஏறுபட்ட எருவ மாட்டு போக்கலாம் மரம். ஒரு செவுரு மாதிரி இருக்கு பார்த்துருக்கோம். அந்த காலத்து ராஜா காலத்து கட்டுறதுன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து வீடியோ போட்டு போட்டு தொலைச்சானுப்போம். கழுதை கட்டா குடி செவரு, இவரை கட்டா மதில் செவரு. மொண்டல் போக்கலாம் போப்போம். அடுத்து குஞ்சு மாமத்துக்கு வழங்கா போக்கலாம். இந்த திவ்யா கூட டூயட் போட்டுக்க வந்துருங்க. இந்த சேட்டமுத்து அனகொண்ட துணை அப்படிங்கிறவன் தலைவரே இவளுக்கு உதட்டோட உதட்டு எப்போ முத்த கொடுக்க போறீங்க? அட எருவப்பட்ட போக்கலாம் எப்படி எது போடுக்க கிறுக்கு பிடிக்குமா? உதட்டோட முதட்டு முத்த கொடுக்க போகிறேன். இது ஒரு வித்தியாசமாக இருக்குட்டு டூயட் போடுற மிளகா போகலாமா? உதட்டோட ஓட்டு கொடுக்கீங்களா? அதில் குடிப்பீங்களா? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. அடுத்து குஞ்சு போதுக்காமா அதில் குடிப்பீங்களா? இதில் குடிப்பீங்களா? இல்லை உனக்கு எதுக்கு அந்த வேலை? அடுத்து குடிச்சு போட மிளகா போகலாம். குண்டு சேட்டை முத்துங்கிற ஒரு எருபோட்டா போக்காம கமாண்ட் பண்ணிக்காம பாருங்களேன். அந்த வில்லுப்பட்டு மாமா அடி வாங்குறதை எனக்கு லைவ்ல போடுங்க. இல்லை ஒரு கிறுக்கா சும்மா கிடக்க முடியல. இல்லை எதுக்குல இப்படி கமாண்ட் அடிச்சுட்டே கிடைக்கும்? இல்லை உங்களுக்கு இருக்க முடியல எங்கேயாவது கடலில் போய் குதிங்க, இல்லாட்டி எங்கேயாவது போங்களேன். எங்களை எங்களை இளவடிக்கும் கல் கிறுக்கு போக்கலாம் மரம். இல்லை சும்மா இருங்க. இல்லை உங்களால் எனக்கு எல்லா இடமும் வலிக்கல, எங்கே இல்லாமோ மைண்டு சூடாகுதுல. இல்லை ஏழை இப்படி வாரியோம். இல்லை இல்லை வெடிகுண்டு சேட்டமுத்து. இல்லை வெடிகுண்டு சேட்டமுத்துன்னு இப்படி ஐடி ஓப்பன் பண்ணுறீங்க. திடீர்னு வெடிகுண்டு வச்சிருக்கான் அது வச்சிருக்கான். நானால உள்ளே போவேன் மேலே முட்டா போகலாம். ஏறுவ மாட்டு போக்கமா அடுத்து குஞ்சு மாமத்துக்கு பழங்கா போக்காம.
சேலையிலே நீ விசிறி வீச.
இந்த பகுதியாக இருக்குன்னா சப்தி 2 அந்த பேப்பரை போக்காளனுக்கு. ஏ ஏற்பட்ட போக்கலாம், சும்மா கிடக்க முடியாது உனக்கு. நான் ஒரு டான்ஸ் ஆடி வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கு ஒரு குரங்கை பிடிச்சிருக்கான் பார்த்துக்க. ஏன்னா எதுக்குலாம் இப்படி குரங்கை பிடிக்க ஆரம்பிச்சோம்? இல்லை எல்லா போக்கால மாதிரி இப்படி குரங்கை கொண்டு கொண்டு பிடிக்கல, குரங்கு எப்படிலாம் பிடிப்பியோ? இல்லை எப்படி குரங்கு பிடிப்பியோ? இல்லை எருபட்டா போக்காலமெல்லாம் சபதி 2வா? அடே பாவிகளா, இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்கள. இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கலன்னா ஒரு இடத்துல மூலையில் உட்காருங்க. ஏழை இப்படி என்ன இளவடிக்கும்? இளவடிச்ச போக்கால மரம் சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. அடுத்து குஞ்சு போட மாட்டேங்க பழங்கா போக்கால மரம் என்ன நிலவு காணுவோம். டே பாவி, அப்பா தாங்க முடியாத அளவுக்கு எடிட் பண்ணுறானுவோம். ஓஹோ, 999 நானும் எங்கள் வில்லுப்பாட்டு மாமாவும் ஆடு கடத்தி கடத்தி கொண்டு போய் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இல்லை இப்படி எடிட் பண்ணி போட்டிருக்கேன், ஊருக்குள்ளே என்ன தலை கட்ட முடியுமா? இல்லை ஆடு களவான்னு சொல்லுவானே. இல்லை எதுக்குலே இப்படி ஆடை களவிட்டு போகிறான், மாட்டை களவாண்டு போகிறான், அதை களவிட்டு போகிறான்ட்டு எடிட் பண்ணிட்டே கிடைக்கும். ஏ இருக்க விடுங்களே விலகா போக்கிற மரம். இல்லை நான் சொல்கிறத கேளுங்க. இல்லை அவரை எடிட் பண்ணாங்க. அந்த இல்லை எங்கள் மாமா அவரை எடிட் பண்ண போனாங்க, வில்லுப்பாட்டு மாமா எடிட் பண்ணி போனாங்க. இல்லை நான் சொன்னதை கேளுங்களேன். முட்டா போக்காமலாம் உங்களுக்கு ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்களே. இல்லை எதுக்குல என்னை இப்படி இளவடிக்கும்? இல்லை எதுக்கு என்னை இப்படி இளவடிக்குன்னே தெரியல. எடுபட்ட பக்கலமா ஒருத்தர் அடைஞ்சு கிடங்களே. எரு போட்ட எரும மாடுகளா அடுத்து கொஞ்சம் மதுக்கு வழங்கா.